பவதாரணியோட இந்த பாடல் நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரும்.
மயில் போல பொண்ணு ஒண்ணு.
இந்த பாட்டுக்கு அவருக்கு தேசிய விருதும் கிடைச்சது. இளையராஜாவோட 2 மகன்களான yuvan Sankar raja, கார்த்திக் ராஜா 2 பேருமே மியூசிக் கம்போசரான அறிமுகமானாங்க. இளையராஜாவோட ஒரே மகனான பவதாரணி சிங்கரா அறிமுகமானாங்க. 1995 வருஷம் பிரபுதேவா நடித்த ராசையா படத்துல மஸ்தானா மஸ்தானா பாடல் மூலமா பாடகியா அறிமுகமானாங்க. பவதாரணி ஜனவரி 25ஆம் தேதி இறந்து போனாங்க. இவங்களோட நிறைய பாடல்கள் ஹிட் ஆயிருக்கு. எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில வர்ற ஐயோ ஐயோ சாங், தாமிரபரணி படத்துல தாலியே தேவையில்லை, காக்கா காக்கா படத்துல என்னை கொஞ்சம் மாற்றி, காதலுக்கு மரியாதை படத்துல என்னை தாளாட்ட வருவாளா, இப்படி நிறைய பாடல்கள் ஹிட் ஆயிருக்கு. இளையராஜா, yuvan Sankar raja, கார்த்திக் ராஜா இசையிலுமே பவதாரணி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. ரேவதி இயக்கத்துல ஹிந்தி படமான மிதர் my friend படத்தின் மூலமா மியூசிக் டைரக்டரா அறிமுகமானாங்க. ஃபிர் மில்லங்கி ஹிந்தி படத்திலையும் இசையமைச்சிருக்கிறாங்க. தமிழ்ல அமிர்தம், இலக்கணம், மாயநதி படத்திலையும் இசையமைச்சிருக்கிறாங்க. பவதாரணி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னட படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாங்க. பவதாரணி 30 படங்களுக்கு மேல பாட்டு பாடியிருக்கிறாங்க. 10 படங்களுக்கு இசையும் அமைச்சிருக்கிறாங்க. இவங்க அநேகன் படத்துல வர ஆத்தாடி ஆத்தாடி சாங்கும் ரொம்ப ஹிட் ஆச்சு. இவங்களோட குரல் ரொம்பவே இனிமையா இருக்கும். அதுல ஒரு குழந்தைத்தனமும் இருக்கும், ஒரு கீச்சு குரலாவும் இருக்கும். இவங்க தேவா, சிற்பி, ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்லயும் பாட்டு பாடியிருக்கிறாங்க. பவதாரணிக்கு 47 வயசு தான் ஆகுது. இவங்க கடந்த 5 மாசமாவே கல்லீரல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. முதல்ல பவதாரணிக்கு பித்தப்பையில கல் இருக்கிறதுக்காக தான் ட்ரீட்மெண்டே எடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் புற்றுநோய் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுவும் 4வது ஸ்டேஜ்ல தான். பவதாரணிக்கு பல டாக்டர்ஸ் கிட்ட புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்திருக்காங்க. ஆனா அதுல எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாம இருந்திருக்கு. நோய் ரொம்பவே முற்றியதால டாக்டர்ஸ் இவங்க 10 நாளைக்கு முன்னாடியே இவங்க இறக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லவும் செஞ்சிருக்காங்க. டாக்டர்ஸ் முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆயுர்வேதிக் மூலமா சிகிச்சை எடுத்தா ஓரளவுக்கு சரியாகலாம் நினைச்சுதான் இலங்கைக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்கிறாங்க. ஆனா அந்த சிகிச்சையுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. சனிக்கிழமை இலங்கையில இளையராஜா ஒரு இசை நிகழ்ச்சியும் ஏற்பாடு பண்ணியிருந்தார். ஆனா அதுக்கு முன்னாடியே பவதாரணி இறந்தும் போயிருக்கிறாங்க. பவதாரணி உடல் இலங்கையிலிருந்து சென்னைக்கு இன்னைக்கு கொண்டு வந்துருவாங்க. தமிழ் சினிமா ஒரு நல்ல பாடகியை இழந்துருச்சு.